தூய்மை பணியாளர்கள், மாநகராட்சியில் இருக்கிற தூய்மை பணியாளர்கள், இதர நகராட்சி பேரூராட்சியில் இருக்கிற தூய்மை பணியாளர்கள் தமிழ்நாடு முழுவதும் கடுமையாக வஞ்சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பணி நிரந்தரம் இல்லை, குறைந்தபட்ச கூலி இல்லை. அந்த போராட்டம் தான் இங்கே நடத்தினார்கள். நாம் டிசம்பர் 8ஆம் தேதி CITU Tamil Nadu முழுவதும் உள்ளாட்சிகளிலே இருக்கிற தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை வேலை நிறுத்தமாக, ஒரு நாள் வேலை நிறுத்தமாக நாம் நடத்தப் போகிறோம். டிசம்பர் 8ஆம் தேதி. என்ன கோரிக்கை? அவர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம் அரசு நிர்ணயிக்கிற கோர்ட்டு சொன்ன காசை கூட தர மறுக்கிறார்கள். இப்ப பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய 1000 ரூபாய், அதுக்கு என்ன பெயர் வைத்திருக்கிறார்கள்? அது உதவித்தொகை அல்ல, உரிமை தொகை என்று பெயர் வைத்திருக்கிறீர்கள். உழைக்கிற தொழிலாளிக்கு கொடுக்க வேண்டிய காசு என்ன தொகை? பிச்சை தொகையா? அது ஏன் உரிமை தொகையாக இல்லை? அது ஏன் அவனுக்கு உரிய தொகையாக இல்லை? அதை ஏன் கொடுக்க மறுக்கிறீர்கள்? இதுதான் அடிப்படையான கேள்வி. சும்மா உரிமை தொகை, விடியல் பயணம், வீடு தேடி மருத்துவம், வீடு தேடி கல்வி என்று புதுசு புதுசா பேர் வச்சு ஏமாத்தலாம்னு நினைச்சிடாதீங்க. நீங்க அவருடைய உரிமை, உழைத்தவர்களின் உரிமை, அதை நீங்கள் மறுக்கிறீர்கள். அடித்தட்டு மக்கள், சாதாரண மக்கள். அவர் என்ன சொல்றாரு? என் சம்பளத்தை கூடியாரு அவங்க கேட்டா இவர் அவங்களுக்கு பந்தி வைக்கிறாரு. 3 வேளை உனக்கு சோறு போடுறேன், நீ என்ன எனக்கு சோறு போடுறது? போட வேணாம், சோறுலாம் போட வேணாம், நீ எனக்கு உரிய சம்பளத்தை கொடு, நானே சோறு கட்டிட்டு வந்து தின்னுக்கிறேன். அவங்க தான் கேட்கிறாங்க. ஆகவே ஏரினா கோழிங்கிற, சம்பளத்தை கூடியானா சாப்பாடு போடுறன்ற. இது என்ன அந்த காலமா, பண்ணையார் காலமா? சாப்பாடு போட்டு 30 ரூபா கூலின்னு. 68ல ஆதித்தனார் போக்குவரத்து அமைச்சராக இருந்தார் நமக்கு. 68ல இருந்து அரசு போக்குவரத்து. அப்பதான் இந்த டபுள் டக்கர்லாம் அவர் தான் விட்டாரு எக்ஸ்பிரஸ்ல. அவர் சொன்னாரு, நாம போராட்டம் நடத்துற போது அவர் சொன்னாரு, என்ன போராட்டம் நடத்துறீங்க நீங்க? சம்பளம் உயர்வு அது இது போனஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டு 3 வேளை சோறு 30 ரூபாய் கொடுத்தா எனக்கு ஆயிரக்கணக்கில் ஆள் வருவான் அந்த பேசினாரு. யார்? ஆதித்தனார். நாம அன்னைக்கு சொன்னோம், இந்த வித்தையெல்லாம் தினத்தந்தியில வச்சுக்கியா, இங்க வேலைக்கு ஆகாது என்று நாம சொன்னோம். அந்த மாதிரி இப்ப சோறு போட்டு காசு கொடுக்குறோம் நீ பேசுற, பண்ணையார் காலமாயாது? அவனுக்கு உரிய சம்பளத்தை கொடு.
இப்ப ஒண்ணும் இல்லைங்க, ஏதோ அவங்க ரொம்ப நமக்கு ஏராளமா பண்ற மாதிரி, மோடி பண்ற மாதிரி, நிர்மலா பண்ற மாதிரி எதோ சொல்றாங்க. யாரும் எங்களுக்கு பிச்சை போட வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப இந்த தமிழ்நாட்டுல 30 கோடி, அது குறைச்சல் தான், நான் ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். அதாவது ஒரு சுமார் 30 கோடி தொழிலாளர்கள், முறைசாரா தொழிலாளர்கள் இருக்கிறார். அவங்களுக்கு நியாயமான கூலி இல்லை. நீண்ட கால போராட்டங்களுக்கு பிறகு, நாடாளுமன்றத்தில் எடுத்த நடவடிக்கைகளுக்கு பிறகு, சில பே கமிஷன்கள் கொடுத்த சிபாரிசுகளுக்கு பிறகு குறைந்தபட்ச கூலி என்று தீர்மானிக்க வேண்டும் என்று அரசு முடிவு செய்தது. அதன்படி இப்ப 26,000 ரூபாய் யாரா இருந்தாலும், அது சரவணா ஸ்டோர்ல வேலை பார்க்கிறவா இருந்தாலும் சரிதான், வேற எங்கேயா தையல் தொழிலாளியாக இருந்தாலும் சரிதான், மூட்டை தூக்கிற தொழிலாளியாக இருந்தாலும் சரிதான், மாதம் 26,000 ரூபாய் என்கிற குறைந்தபட்ச கூலி அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும், அதை அரசு உறுதி செய்ய வேண்டும் என்பது அந்த சட்டம், என்பது அந்த குறைந்தபட்ச ஊதிய ஏற்பாடு இன்னைக்கு இருக்குது. ஆனா இவங்க யாரும் கொடுக்கல. 15,000, 10,000, 8,000 நினைச்சவன் நினைச்சபடி ஏமாந்தவனுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு சின்ன கணக்கு உங்களுக்கு சொல்றேன். இந்த 30 கோடி பேருக்கு 26,000 அமுல்படுத்தினால் சராசரியாக ஒவ்வொருவருக்கும் மாதம் 10,000 ரூபாய் கூட கொடுக்கணும் குறைஞ்சது. கடந்த பல ஆண்டுகளாக கொடுத்திருக்கணும். இப்ப 10,000 ரூபாய் 30 கோடி பேருக்கு மாதந்தோறும் கொடுத்தால் எவ்வளவு பணம் வரும் தெரியுமா? நமக்கு வர வேண்டிய பணம் வராம இருக்கிற பணம் ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு தெரியுமா? அது 10,000 ரூபான்னு வந்தா 42 லட்சம் கோடி. அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் 42 லட்சம் கோடி சாதாரண மக்களுடைய பணத்தை திருடிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பெரும் திருட்டு கூட்டம் மேலேயும் கீழேயும் எல்லா இடத்திலும் இன்றைக்கு அக்கிரமத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர் என்ன சொல்றாரு? இப்போ நான் 1 ட்ரில்லியன் பட்ஜெட் போட போகிறேன், மண்ணாங்கட்டி போட போகிறேன். என்ன வெங்காயத்தையா போடுற நீ? இப்ப எங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசை, குறைந்தபட்ச ஊதியத்தை 30 கோடி பேருக்கு அரியர்ஸ் போட்டு கொடுக்கறதுன்னு ஆரம்பிச்சேன்னா நீ பாதி இந்தியாவை விற்க வேண்டியிருக்கும். எங்க பணம் தாண்டா உங்ககிட்ட குவியுது, எங்க பணம் தாண்டா உங்களை பணக்காரனாக்கிக்கிட்டு இருக்கு, எங்களுக்கு ஏமாத்துற பணம் தாண்டா உனக்கு லாபமா இருக்கு. அவர்களை காப்பாற்றுவதற்கு போலீஸ், அவர்களை காப்பாற்றுவதற்கு ராணுவம், அவர்களை காப்பாற்றுவதற்கு நீதிமன்றம், சட்டம் எல்லாம். இப்ப நமக்கு என்ன தர வேண்டியதை தள்ளியே.